ஹாய் வீவர்ஸ், வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது samayalkurippu.comஇன் சுவையோ சுவை. நான் இன்றைக்கி உங்களுக்கு வந்து ஒரு samayal Tipps சொல்ல போகிறேன். சின்ன வெங்காயம் வந்து கண்ணில் தண்ணி வராமல் எப்படி ஈஸியாக உரிக்கிறது அப்படின்றத சொல்ல போகிறேன். யூஸ்வலாக நீங்கள் வந்து வெங்காயம் உரிக்கும் போது ஃபேனு கீழே உட்காந்து உரிக்கிறப்ப தோல் வந்து வீடெல்லாம் பறக்கும். இது அப்படி இல்லாமல் இந்த மாதிரி ஒரு குண்டானில் தண்ணி வச்சுட்டு இதில் வெங்காயத்தை உள்ளே போட்டிங்கன்னா தோல்லாம் பறக்காது, ஈஸியாக இருக்கும் உரிக்கிறதுக்கும். கண்ணில் தண்ணி வராது, தோல் வீடு ஃபுல்லாகவே பறக்காது. அதுவும் இல்லாமல் இந்த தோலை வந்து நீங்கள் செடிகளுக்கு ஊற்றும் போது இயற்கை உரமாகவும் அது யூஸ் ஆகும். இதை நீங்கள் வீட்டில் யூஸ் பண்ணி பாருங்கள். இது உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறோம். இது உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள் அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.